நாம நினைக்கிற என்னில் எனக்கு நம்பிக்கை இருக்கணும், என்னில் எனக்கு நம்பிக்கை இருக்கணும், இப்படி நினைச்சாக்கள் தான் தப்பு செஞ்சு. உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதான். ஷைத்தான்ல நமக்கு நம்பிக்கை இல்லையே. நாம என்ன சொல்றோம்? எந்த பிள்ளை தங்கம் என்று சொல்றோம். உண்ட பிள்ளையும் தங்கம், எந்த பிள்ளையும் தங்கம். நடுவில் வந்த ஷைத்தான் தங்கமா? இல்லையே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய அவுலியாக்களுக்கெல்லாம் அவுலியாக்கள் சஹாபாக்களுக்கு தானே சொன்னாங்க, ஒரு ஆணும் பெண்ணும் தனித்திருந்தால் மூன்றாவது ஷைத்தான் என்று. அவ்வளவு பெரிய சஹாபாக்களுக்கு அவங்களுக்கு ஏன் அப்படி சொன்னா நமக்கு எவ்வளவு சொல்லணும்? நம்ம யாரு, நம்மள எப்படி இருக்கணும்? அஜ்னபி மஹரமி உறவு பேணணும், ஹிஜாபுடைய வாழ்க்கை இருக்கணும். நம்முடைய பிள்ளைகிட்ட சொல்லணும், இந்த ஸ்கூல்ல அசைன்மெண்டாம் வகுப்பு பொடிய வந்திருக்கான், கொப்பியை கேட்டு வந்திருக்கான், கொடுக்குற கொப்பி கேட்டு வந்திருக்கான். அந்த வகுப்புல வேற ஆம்பளை பிள்ளை இல்லை தானே, அதுக்கு தான் அந்த பிள்ளையோட விட்ட கொப்பி கேட்டு வந்திருக்கான். உம்மா கேப்பா, ஏண்டி உனக்கிட்ட கொப்பி வேண்டு வந்திருக்கான், வகுப்புல வேற ஆம்பளை பிள்ளைகள் இல்லையா? இல்லைம்மா, என் ஹேண்ட் ரைட் கொஞ்சம் அழகு, அதுக்கு தான் கேட்டு வந்திருக்கான். அதுக்கு நாம ரெடி இல்லை இல்லைன்னு சொல்லு. இல்லைன்னு சொல்லிட்டு எப்படிம்மா முகத்துல முழிக்கிற? இப்படித்தான், எப்படி இப்படி முழி. லூசித்தனமான முடிவுகள் எடுத்துடப்படாது. அவருக்கு தேவை இந்த பிள்ளைகிட்ட கொப்பி வேண்டணும் வேண்டதுக்கு தான் நான் நேற்று ஸ்கூலுக்கே போகல. அது நமக்கு தெரியா. 100 தாள் கொப்பியை கொடுப்பா, 101 தாள் கொப்பியா வந்துடும். ஒரு தாள் முளைச்சிடும், உள்ளுக்கு ஒரு தாள் முளைக்கும், இல்லாட்டி ஒரு டெலிஃபோன் நம்பர் இருக்கும். அதில் ஒரு நாளும் அந்த சலுகையை நம்ம வச்சிடக்கூடாது. ஆம்பளை ஆம்பளை பொம்பளை கிளாஸ்மேட்டு உண்டா டியூட்டி பார்க்குற, உண்டா யூனிவர்சிட்டியில் படிக்கிற, தேவையே இல்லை. எத்தனை கேஸை நம்ம பார்த்து போட்டிருக்கோம். எத்தனை இந்த முந்த நாள் இந்த வாரத்துக்கு வந்து புத்தளத்தில் ஜும்மா, புத்தளத்தில் ஒரு ஆள் வந்து அழுகுறார். கிரேஜுவேட் படித்த யூனிவர்சிட்டி போன ஒரு பாஸ் அவுட் ஆன ஒரு மகள். அவர் சொல்றார், நான் எப்படியெல்லாம் அவளை வளர்த்தேன், கல்வியை கொடுத்தேன், அவளுக்கு டிகிரியை முடிச்சு கொடுத்தேன். இப்போ ஒரு தமிழ் பொடி என்னை லவ் பண்ணிட்டு அவன்ற மதத்துக்கே போய்த்தா, பவுனியாவுலான்னு இருக்காள். அவன் மதத்துக்கே போய்த்தான். நான் சரி மகள் நீயும் வா, அவளை அவரையும் கூட்டிக்க, அவரை இஸ்லாத்துக்கு எடுப்போம் என்று. அவருக்கு வாரத்துக்கு விருப்பம் இல்லை, நான் வர மாட்டேன். இவர் வாப்பா கோல் எடுத்ததுக்கு இதுக்கு பிறகு நீங்கள் கோல் எடுத்தால் ஆக்ஷன் எடுக்க வேண்டி வரும் மண்டிகள். நாட்டு சட்டம் தெரியுமாண்டு கட்டிக்காள். இவரும் ஒரு BA பட்டதாரி வாப்பாவும். வாப்பா சொல்றாள், எனக்கு நான் சட்டம் சொல்லி கொடுத்தேன், எனக்கு சட்டம் சொல்றாள் அவள்.
அப்ப நம்மளோட வளர்ப்பு சரியில்லை. நீங்க எல்லாத்தையும் கல்வியை கொடுத்தீங்களா ஆஜியார், நீங்க ஈமான கொடுக்கல, இஸ்லாத்தை கொடுக்கல. அது எவ்வளவு பெரிய ஒரு ஆபத்தான ஒரு விஷயம்ங்கிறத அந்த பிள்ளைக்கு நரகத்துல நெருப்புல நிக்கமுங்கிற அந்த பிள்ளைக்கு இன்னும் விளங்கல. மறுமை நாளை நம்பல்ல, நரகத்தை நம்பல, அந்த நெருப்புல தூக்கி போடுவானுங்கிறத அந்த பிள்ளை நம்பல்ல, இன்னும் நம்பல்ல. நம்பாத அளவுக்கு தான் நம்ம வாழ்க்கை முறை இருந்துச்சு. எல்லாரும் பர்தா போறாங்கன்றதுக்காக அந்த பிள்ளை பர்தா போடுதே தவிர இதுல என்ன விளைவு இருக்கு, போடாட்டி என்ன ஆபத்து இருக்குங்கிறத அந்த பிள்ளைக்கு வழங்கப்படுத்தில்லை. அப்ப இப்படியான அந்த பயான் நிகழ்ச்சிகள்ல நாம் அடிக்கடி கலந்து, வீட்டுல படமா ஓடுது ஒரு பயான் போட்டோமா, நாம ஒரு நரகத்தை பத்தி ஒரு விஷயத்தை கேட்டோம், சொர்க்கத்தை பத்தி ஒரு விஷயத்தை கேட்டோம், ஒரு அமல் அதுக்குரிய கூலி. சுபகுக்கு முன்னால ரெண்டரைக்கா சுன்னத்து தொழுதால் உலகம் உலகத்தில் உள்ளதை விட சிறந்த கூலி இருக்குது மகள் என்று சொன்ன அந்த பிள்ளை எப்படி தொழும்? சுபகுக்கு முன்னால ரெண்டரைக்கா சுன்னத்துக்கு இவ்வளவு பெரிய கூலி என்ன, அந்த சுபகுக்கு அந்த பிள்ளைக்கு எவ்வளவு ஆசை வரும். அந்த வீட்டில் எல்லாரும் சுபகுக்கு எழும்பி சுன்னத்து தொழுது சுபகும் தொழுது ஆம்பளையர் பள்ளிக்கு போனா அந்த வீடு எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும், எவ்வளவு பரக்கத்து அங்க இருக்கும், அல்லாஹ் எவ்வளவு அருள் செய்வான். ஏன் நம்ம செய்யறோம் இல்லை? நம்மளோட வீடு ஒரு தொழுகை உள்ள ஒரு வீடாக, குர்ஆன் ஓதுற சத்தம் கேட்கறதாக இருக்கணும். இது நமக்கு ஆகும்டா சைத்தான் ஊசலாட்டம் தெரியுது, வீடு காவ பண்ணணுமெண்டு எவனையாலும் ஒரு பூஜாரியை கொண்டாந்து, இல்லாட்டி எவனையாலும் ஒரு மௌலவியை கொண்டாந்து வீட்டுக்கு வளவு காவல் பண்றதும், போத்தல் இறக்குறதும், இசிம் டப்பா தொங்க விடுறதும், வீட்டுக்கு சைத்தானை விரட்ட போறாங்க. இன்னொரு சைத்தானை கொண்டாந்து கட்டுற, வெசர் நாயை வேற செதறு நாயை கட்டுற, வேற எல்லாம் உண்டும் நாய் தான், எல்லாம் சைத்தான் தான். நான் கேட்க, வீட்டுல குர்ஆன் ஓதுங்க, சைத்தான் வராது. சூரத்துல் பக்கரா எந்த வீட்டுல ஒரு நாளைக்கு ஓதப்படுதோ 3 நாளைக்கு அங்க ஷைத்தான் நுழைய மாட்டான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப சூரத்துல் பக்கரா ஓதுங்க, பிஸ்மி சொல்லிக்கு வீட்டுக்குள்ள நுழைங்க, ஷைத்தான் வரமாட்டான். சிலாக்கள் நூல் காட்டுற, உடல் காவலாம், சூனியம் பலிக்காம நூல் கட்டணும் என்று கழுத்துலையும் கட்டி, காலையும் கட்டி, கையிலையும் கட்டி, நூல் கட்டி, இசும் எழுதி என்ன பாட்டப்படுறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக். இதை ஓதினா உங்களுக்கு எதுவுமே அண்டாது. கண் திருஷ்டி, சூனியம், செய்வின, ஜின்களை, ஊசலாட்டங்கள், பொறாம பார்வை ஒன்றுமே வராது. நாங்கள் ஒரு சின்ன துவா, அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக், இதை நாம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்போமே. நாம என்னத்துக்கு நூல் கட்டு? அப்போ ஒரு இஸ்லாமை பற்றி தெரிந்திருந்தா, இஸ்லாத்தை பற்றி நாம் அறிஞ்சிருந்தா, ஏன் நாம் இந்த பிழையெல்லாம் செய்கிறோம்? இந்த